சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா. சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா. ஆடி வரும் தென்றல் என்பார், பாடி வரும் அருவி என்பார். ஆடி வரும் தென்றல் என்பார், பாடி வரும் அருவி என்பார். தேடி வரும் செல்வம் உன் போல் வேறு செல்வம் இல்லையடா. சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா. கொஞ்சம் அழகை கேட்கையிலே குடலும் யாழும் பொய் என்பார். மேவும் தமிழே உன்னை எண்ணி வேறு சொந்தமில்லையடா. சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா.